ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சுந்தர்லால். இது Computer Facts Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம Computer Booting Process பற்றி பார்க்க போகிறோம். அதாவது கம்ப்யூட்டர் பவர் பட்டன் ஆன் பண்ணுறதுலேருந்து OS log on screen வர்றது வரைக்கும் கம்ப்யூட்டரில் என்ன நடக்குங்கிறத பார்க்குறோம். Computer Booting, அதாவது கணினி துவக்குதல்னு தமிழில் சொல்லுவாங்க. இதில் 5 ஸ்டேஜஸ் இருக்குது. இந்த 5 ஸ்டேஜஸில் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து பவர் ஆன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுவாங்க. பவர் ஆன் பட்டன் ப்ரெஸ் பண்ணோன்னா எஸ்எம்பிஎஸ்லேருந்து power supply CPU and mother board எல்லாத்துக்கும் சப்ளை ஆகும். உடனே CPU initialise பண்ணும். இனிஷியலைஸ் பண்ண உடனே அது வந்து ஃபேம்வேரோட கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. வர ஆட்டோமேட்டிக்காக அது லோட் பண்ணும். அது வரைக்கும் ஸ்டேஜ் 1. செகண்ட் ஸ்டேஜில் இந்த ஃபேம்வேர் வந்து என்ன பண்ணுவோன்னா பவர் ஆன் செல்ஃப் டெஸ்ட், அதாவது முக்கியமான காம்போனண்ட்டை அது டெஸ்ட் பண்ணும். டெஸ்ட் பண்ணி ஓகேன்னா தான் அடுத்த ஸ்டேஜுக்கு போகும், இல்லைன்னா எரர் மெசேஜ் கொடுக்கும். தேர்ட் ஸ்டேஜில் பூட் லோடரை லொக்கேட் பண்ணும். பூட் லோடருங்கிறது ஹார்ட் டிஸ்க்லேயோ எஸ்எஸ்டிலேயோ ஒரு ஏரியாவில் இருக்கிற ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். அந்த பூட் லோடரில் தான், அது ஒரு பிட் ஆஃப் சாஃப்ட்வேர் தான். அந்த பூட் லோடரில் இருக்கிற இன்ஃபர்மேஷன் தான் பூட்டிங் டிவைஸ் எது எங்கே இருக்குங்கிறத அது சொல்லும். ஸோ அதை பூட் லோடரு உள்ளே இருக்கிற பூட்டிங் டிவைஸை லொக்கேட் பண்ணும். பூட்டிங் டிவைஸ் கண்டுபிடிக்க முடிஞ்சுன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு போகும், ஸ்டேஜ் 4க்கு. இல்லைன்னா நோ பூட் டிவைஸ் ஃபவுண்டுன்னு சொல்லி எரர் மெசேஜ் டிஸ்பிளே பண்ணிவிட்டு குவிட் பண்ணிவிடும். ஃபோர்த் ஸ்டேஜில் ஓஎஸ் உடைய கர்னலுங்கிறது ஒரு part of the OS software. இது பேக்ரவுண்டில் ரன் ஆகிட்டு இருக்கும். இது இந்த ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர் எல்லாத்தையும் லிங்க் பண்ணுறது தான் ஓஎஸ் கர்னலுடைய வேலை. இதை தான் ஃபஸ்ட்டு லோட் பண்ணும். லோட் பண்ணிட்டு எல்லா டிவைஸும் இனிஷியலைஸ் பண்ணும். எல்லாம் ஓகே ஆன பிறகு ஃபிஃப்த்து ஸ்டேஜுக்கு வரும். ஃபிஃப்த்து ஸ்டேஜில் ஓஎஸ்கிட்ட இது ஹேண்ட் ஓவர் பண்ணும். அதில் ஒரு லாக் ஆன் ஸ்க்ரீன் இருக்கும். லாக் ஆன் ஸ்க்ரீனுக்கு அப்புறம் ஓஎஸ் வந்து ஆப்ரேட்டிங் சிஸ்டம் வந்து ஃபுல் கண்ட்ரோல் எடுத்துரும். Stage 1, power on and firmware initialization. Step வந்து பவர் சுவிட்சை நம்ம ப்ரெஸ் பண்ணுறது. உடனே என்ன பண்ணணுன்னா எஸ்எம்பிஎஸ்க்கு ஏசி சப்ளை போகும். எஸ்எம்பிஎஸ் தான் பவர் சப்ளை யூனிட்டு. அது இம்மீடியட்டாக டிஃப்ரெண்ட் வோல்டேஜஸ் மதர் போர்டுக்கும் சிபியூக்கும் எல்லாத்துக்கும் சப்ளையே கொடுக்கும். இந்த மதர் போர்டில் வோல்டேஜ் ஸ்டேபிளாக இருக்குது, ப்ராப்ளம் இல்லைன்னு சென்ஸ் ஆச்சுன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு போகும். அடுத்த ஸ்டெப் என்னன்னா சிபியூ ரீசெட் பண்ணுறது அண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபெச் பண்ணுறது. சிபியூடைய என்ன கான்ஃபிகரேஷன் எப்படின்னா, சில ஒயர் வந்து இந்த ஃபேம்வேர் இருக்கக்கூடிய ரோமோட கனெக்ட் பண்ணியிருப்பாங்க, ரீட் ஒன்லி மெமரியோட. ஸோ இம்மிடியட்டாக அந்த ஒயர் வழியாக கனெக்ஷன் போய் ஃபேம்வேருடைய ஃபஸ்ட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் அதை அப்படியே ஃபஸ்ட்டு லோட் பண்ணும், அடுத்த ஸ்டெப்புக்கு போகும். இது வந்து ஃபேம்வேரை பற்றிய டீட்டெயில்ஸு.
அதாவது இந்த ஃபர்ம்வேரை லோட் பண்ணிடுச்சு. இந்த ஃபர்ம்வேர்னா எதில் இருக்கும்? ஃப்ளாஷ் மெமரி, அதாவது ரோம் ரீட் ஒன்லி மெமரி உள்ளே இருக்கும். ஃபர்ம்வேரில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து BIOS, binary input output system. ரெண்டாவது UEFI, இதுதான் latest unified extensible firmware interface. இந்த ரெண்டு டைப் ஆஃப் ஃபர்ம்வேர் இருக்குது. இந்த BIOS வந்து ஓல்டு கம்ப்யூட்டரில் இருக்கும். இது 2.2 டெராபைட்டு ஹார்ட் டிஸ்க் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கும். பார்ட்டிஷன் ஸ்கீமுக்கு பேர் மாஸ்டர் பூட் ரெக்கார்டுன்னு பேர். இதில் லோட் பண்ணுறதுக்கு தான் இந்த BIOS use ஆகும். இப்போ லேட்டஸ்ட்டாக வர்ற ஹார்ட்வேர்க்கெல்லாம், ஐ மீன் ஹார்ட் டிஸ்க்கு, SSD எல்லாம் அதனுடைய பார்ட்டிஷன் வந்து GUID partition பேர். இந்த இன்டர்ஃபேஸ் தான் இப்போ லேட்டஸ்ட்டாக ஃபர்ம்வேரில் யூஸ் பண்ணுறாங்க. அடுத்த ஸ்டெப்பு எப்படி இந்த ஃபர்ம்வேர் செட்டிங் எல்லாம் நம்ம வேணும்னா மாற்றிக்கலாம். BIOS UEFI setup யூட்டிலிட்டிங்கிற ஒரு யூசர் இன்டர்ஃபேஸ் இருக்கும். அது ஒரு சின்ன சாஃப்ட்வேர். அதை ஆக்சஸ் பண்ணணும்னா ஸ்டார்ட் அப் ஸ்க்ரீன்ல இருந்து நம்ம F1, F2, F10, F12, delete key இந்த ஏதாவது ஒன்றை நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா அந்த மெனு வந்துடும். இல்லைன்னா விண்டோஸ் ரன் ஆகிட்டு இருக்கும்போதும் நம்ம அதில் இருந்து அட்வான்ஸ் மெனு ஆப்ஷனை யூஸ் பண்ணியும் அந்த ஸ்க்ரீனை கொண்டு வரலாம். இதுதான் டெல் கம்ப்யூட்டருடைய ஸ்டார்ட் அப் ஸ்க்ரீன். இது வந்து F2 setup, F12 boot option சொல்லி மெனு டிஸ்பிளே பண்ணும். இந்த டைமில் நீங்கள் ப்ரெஸ் பண்ண F2 press பண்ணால் அந்த ஸ்க்ரீன் வந்துடும். இது அட்வான்ஸ் சாஃப்ட்வேர்லேருந்து, அதாவது விண்டோஸ் சாஃப்ட்வேர்லேருந்து அட்வான்ஸ் மெனு ஆப்ஷனை நம்ம கொண்டு வர்றது. பிசியுடைய என்ன செட்டிங் எல்லாம், ஃபர்ம்வேர் செட்டிங் எல்லாம் நம்மளால் மாற்ற முடியும். இது வந்து ஓல்டு ஸ்டைல் BIOS. இதுதான் மெனு. அந்த யூட்டிலிட்டி சாஃப்ட்வேருடைய வர்ற மெனு. ஒன்று main menu, advanced menu, security, boot, exit. இது வந்து லேட்டஸ்ட் UEFI new சிஸ்டத்தில் வர்றது. இதில் டைமை மாற்றிக்கலாம், டேட்டை மாற்றிக்கலாம், ஹார்ட் டிஸ்க்கு ஸ்லேவ் எது ப்ரைமரி எதுன்னு செலக்ட் பண்ணிக்கலாம், மெமரி எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். அது அட்வான்ஸில் போயிட்டு நம்ம சில கான்ஃபிகரேஷன் பண்ண முடியும். CPU speed, clock speed நம்ம மாற்ற முடியும். செக்யூரிட்டிங்கிறது நீங்கள் யூசர் லாகின், அதாவது இனிஷியலாக பூட் பண்ணும்போதே லாகின் ஸ்க்ரீன் கொண்டு வர முடியும் OS போகிறதுக்கு முன்னாடி. அது மாதிரி செட்டிங் எல்லாம் பண்ணுறது. இந்த பூட்டுங்கிறது எந்த நம்ம வந்து different operating system, different hard டிஸ்கில் வச்சுக்கலாம். ஸோ எந்த டிஸ்கை ஃபஸ்ட்டு நம்ம ஸ்கேன் பண்ணணும், எங்கேருந்து OS எடுக்கணுங்கிறத பூட் ப்ரியாரிட்டி பண்ணுறது தான் பூட்டு. இந்த எக்ஸிட்டில் வர்ற மெனு வந்து நீங்கள் F10 press பண்ணிங்கன்னா சேவ் பண்ணிவிட்டு எக்ஸிட் ஆகி திருப்பி ஒன்னேன்னு ஆரம்பிக்கும். ஃபர்ம்வேரை லோட் பண்ணி ப்ராசஸ் ஆரம்பிக்கும். இதுதான் லேட்டஸ்ட்டு UEFI. இதில் என்ன வித்தியாசம்னா எல்லாமே இருக்கும் பழசில் இருக்க மாதிரி. ஆனால் இதில் கிளாக் ஸ்பீடு, டெம்பரேச்சர் எல்லாமே நம்ம இதில் பார்க்க முடியும்.
இதில் நம்ம சேஞ்ச் பண்ணக்கூடிய செட்டிங் எல்லாம் என்னென்னு கொடுத்துருக்கோம். மெயினில் டேட் அண்ட் டைம் மாற்றலாம், பூட் ஆர்டரை மாற்றலாம், காம்பனண்ட் ஃபீச்சர்ஸை மாற்றலாம், பாஸ்வேர்டு செக்யூரிட்டி பூட் மாற்றலாம், பர்ஃபார்மன்ஸ் செட்டிங் அட்ஜஸ்ட் பண்ணலாம், CPU temperature and fan ஸ்பீடை மானிட்டர் பண்ணலாம். இது அவ்வளோத்தையும் திருப்பி எதில் ஸ்டோர் பண்ணுவாங்கன்னா CMOS, complementary metal oxide semiconductor, it's memory chip தான், நம்ம ஃப்ளாஷ் டிரைவ் மாதிரி. அதில் பெர்மனெண்ட்டாக லோட் பண்ணுவாங்க. இதுக்கு ஒரு பேட்டரி சப்ளை இருக்கும், பேக்கப்பு. அதாவது stage 2 power on self test post. Second stage power on self test, அதாவது போஸ்ட்னு பேர். இந்த ஃபேம்வேர் லோட் பண்ண உடனே இந்த ஃபேம்வேர் என்ன பண்ணுன்னா ஃபஸ்ட்டு காம்போனன்ட்ஸு எல்லாத்தையும் செக் பண்ணும். அது ஹெல்த்தி கண்டிஷன்ஸ் எல்லாமே செக் பண்ணும். என்னென்ன கீ காம்போனன்ட்ஸ் செக் பண்ணும்? CPU, RAM, video card, keyboard and storage devices, SSD, hard disk, இது எல்லாத்தையும் ஹெல்த்தினஸ் செக் பண்ணும். சின்ன இது எல்லாமே ஹெல்த்தியாக இருந்ததுன்னா அடுத்த ஸ்டெப்புக்கு போகும். இல்லைன்னா உடனே ஒரு எரர் மெசேஜ் கொடுத்துட்டு பூட்டிங் அதிலே ஹால்ட் ஆகிடும். என்ன எரர் மெசேஜ் கொடுக்கணும்னா எந்த ப்ராப்ளம் இருக்குது, சிபியூவில் ப்ராப்ளமாக ஹார்ட் டிஸ்கில் ப்ராப்ளமாக இருக்குங்கிறத சொல்லி போஸ்ட் எரர்னு டிஸ்பிளே பண்ணிவிட்டு அது ஹால்ட் ஆகிடும். அன்லஸ் நம்ம அந்த காம்பனண்ட்டை சரி பண்ணாத வரைக்கும் நம்மளால் பூட்டிங் ஆப்ரேஷன் பண்ண முடியாது. இந்த போஸ்ட் ஓகே ஆகிடுச்சுன்னா நான் எசென்ஷியல் டிவைசஸ், அதாவது யூஎஸ்பி போர்ட்டு, எக்ஸ்பென்ஷன் ஸ்லாட்டு எல்லாத்தையும் அது செக் பண்ணி இனிஷியலைஸ் பண்ணும். இது எல்லாமே ஓகே ஆகிடுச்சுன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு போகும். Third stage boot loader execution. அடுத்த ஸ்டேஜ் பூட் லோடர் எக்ஸிக்யூஷன். அதாவது ஃபேமர் என்ன பண்ணணும், ஃபேமரில் டீட்டெயில்ஸ் இருக்கும், பூட் லோடர், பூட்டிங் ஆர்டர் எல்லாமே. ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக எந்த இடத்துல பூட் லோடர் இருக்குங்கிறத சர்ச் பண்ணும். இந்த பூட்டபிள் டிவைசஸ் ஆல்ரெடி ஓகே ஆகிருக்கும். அது அந்த இடத்துல எங்கே பூட் லோடர் இருக்குங்கிறதுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்குது. அதாவது ஓல்டு பயாஸ் கம்ப்யூட்டரில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஹார்ட் டிஸ்கெல்லாம் எம்பிஆர், அதாவது மாஸ்டர் பூட் ரெக்கார்டு அடிப்படையில் ஃபார்மேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாஸ்டர் பூட் ரெக்கார்டுங்கிறது first sector of the hard disk. அந்த ஃபஸ்ட்டு செக்டாரில் போய் அதை ஆட்டோமேட்டிக்காக பூட் லோடரை, அது ஒரு மினிமம் சாஃப்ட்வேர், அதை லோட் பண்ணும். இப்போ லேட்டஸ்ட்டாக வர்றதில் ஜிபிடி அடிப்படையிலான, அதாவது ஜியூடி பார்ட்டிஷன் டேபிள் அடிப்படையிலான பார்ட்டிஷன் பண்ணுறதா இருந்தால் ஏதாவது ஒரு இடத்துல இருக்கும். அது ஹார்ட் டிஸ்கில் எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாம். அந்த இன்ஃபர்மேஷன் வந்து ஃபர்ம்வேரில் இருக்கும். ஸோ அந்த இடத்த லொக்கேட் பண்ணிட்டு பூட் லோடரை அடுத்த ஸ்டெப்பில் லோட் பண்ணும். ஸோ செகண்ட் ஸ்டெப்பில் வந்து பூட் லோடரை ரேமுக்குள்ளே ஏற்றும். பூட் லோடருங்கிறது ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி அது ஒரு மினி சாஃப்ட்வேர் தான். ஓஎஸை செலக்ட் பண்ணுறணுங்கிறது அந்த பூட் மெனுவை பொறுத்து இருக்கும். அது எப்போ பூட் மெனு வரும்னா டிஃப்ரெண்ட் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இருந்தால் தான் வரும். இல்லைன்னா டைரெக்டாக இந்த பூட் லோடரை லோட் பண்ணிவிட்டு அடுத்தது பூட்டிங்கு போயிடும். Stage OS kernel loading and device initialization. Fourth stage OS கர்னலில் load பண்ணுறது அண்ட் இனிஷியலைசேஷன். ஓஎஸ் கர்னலுங்கிறது நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்னேன், இது ஆப்ரேட்டிங் சிஸ்டம் சாஃப்ட்வேர், அதாவது விண்டோஸ் சாஃப்ட்வேரோ இல்லை லினக்ஸ் சாஃப்ட்வேரில் பேக்ரவுண்ட் சர்வீசஸ் ரன் பண்ணுற ஒரு பார்ட் ஆஃப் the software, அது ஓஎஸ் கர்னல். இது வெரி இம்பார்ட்டன்ட். இது எப்போவுமே கம்ப்யூட்டரில் பேக்ரவுண்டில் ரன் ஆகிட்டே இருக்கும். எந்த அப்ளிகேஷன் வந்தாலும் இந்த ஓஎஸ் கர்னல் தான் கண்ட்ரோல் பண்ணும். இந்த கர்னலை லோட் பண்ணணும் ஃபஸ்ட்டு. ஸோ இதுக்கு பூட் லோடர் என்ன பண்ணணும்னா இந்த ஓஎஸ் கர்னல் இமேஜ், அதாவது யூஸ்வலாக கம்ப்ரஸ்டாக இருக்கும், ஏன்னா ஸ்பேஸ் சேவ் பண்ணுறதுக்காக அது எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி கம்ப்ரஸ் பண்ணி ரேமில் லோட் பண்ணும். இந்த கர்னல் தான் எல்லா ஹார்ட்வேரும் சாஃப்ட்வேரையும் மேனேஜ் பண்ணுறது. Second step Linux initial RAM disk. இந்த லினக்ஸில் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. நமக்கு விண்டோஸை பொறுத்தவரைக்கும் டைரெக்டாக ஹார்ட் டிஸ்க்கு மவுண்ட் ஆகிடும். ஹார்ட் டிஸ்கில் சி டிரைவ் டி டிரைவ்னு எல்லாம் வந்துடும். லினக்ஸ் அப்படி இல்லை. லினக்ஸில் ஒரு மவுண்டிங் எல்லாம் பண்ணணும். இந்த மவுண்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க அந்த ஹார்ட் டிஸ்க்கு ஒரு மினி ரூட் ஃபைல் சிஸ்டத்தை புட் லோடர் லோட் பண்ணும். இந்த இதில் வந்து முக்கியமான டிவைஸ் டிரைவர்ஸ் அண்ட் டூல்ஸ் இருக்கும். ரியல் ரூட் ஃபைலை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு, அதாவது நம்ம விண்டோஸ் மாதிரி ஃபைலெல்லாம் ரீட் பண்ணாது, வித்தியாசமாக ரீட் பண்ணும். அதுக்கு தேவையான டிரைவர் டூல்ஸ், டூல்ஸுங்கிற சாஃப்ட்வேர், டிரைவருங்கிறதும் சாஃப்ட்வேர் தான். இதெல்லாம் லினக்ஸில் நடக்கும். நீங்கள் இதில் பார்க்கலாம். அந்த டிவைஸ் டிரைவருடைய ஃபங்க்ஷன் என்னென்னா, ஒரு யூசர், அப்ளிகேஷன், ஓஎஸ். இந்த டிவைஸ் டிரைவர் தான் அந்த டிவைஸை கண்ட்ரோல் பண்ணுறது. விண்டோஸில் நேச்சுரலாகவே இருக்கும். லினக்ஸில் இந்த டிவைஸ் டிரைவரெல்லாம் பார்த்து எங்கே இருக்குன்னு பார்த்து லோட் பண்ணாதான் ஹார்ட் டிஸ்கை ஆக்சஸ் பண்ண முடியும். ஓஎஸ் கர்னல் ஒரு விளக்கம், டிஸ்கிரிப்ஷன். ஓஎஸ் கர்னல்னால் என்ன? நீங்கள் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். ஓஎஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தில் ஒரு பார்ட்டு தான் கர்னல். அது பேக்ரவுண்டில் ரன் ஆகிட்டு இருக்கும். இதுதான் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறது, CPU, disk, memory, devices. இப்போது இது இன்னொரு வேலையும் பண்ணும். இப்போ நம்ம 2-3 ஆப்ரேஷன் அட் எ டைமில் பண்ணுறோம். சே ஃபார் எக்ஸாம்பிள் ஆடியோ கேட்டுட்டு இருக்குது, வேர்டு எடிட் பண்ணுறோம். ஸோ ரெண்டு அப்ளிகேஷனுக்குள்ளே ஏதாவது கன்ஃப்ளிக்ட், மெமரி ஆக்சஸ் பண்ணுறதுலையோ இல்லை ஏதாவது பிரச்சனைகள் வந்தனாலும் அந்த கர்னல் தான் கண்ட்ரோல் பண்ணிக்கும்.
ஹார்ட்வேர் செட்டப், அதாவது இந்த ஓஎஸ் கர்னலுடைய அடுத்த ஒர்க் என்னென்னா ஹார்ட்வேர் எல்லாத்தையும் செட்டப் பண்ணணும். ஹார்ட்வேருங்கிறது keyboard, mouse, everything setup பண்ணுறது. ஃபஸ்ட்டு என்ன பண்ணும்? Setting up memory, interrupt handling. Interrupt handling நான் சொன்ன மாதிரி இப்போ நம்ம எல்லா ஆப்ரேஷனும் பண்ணிகிட்டு இருந்தாலும் அந்த மவுஸுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுக்கும். ஸோ அது எப்படி கொடுக்குங்கிறது இந்த கர்னல் தான் கண்ட்ரோல் பண்ணிகிட்டே இருக்கிறது. அப்புறம் ஸ்கெடியூலர் எதுக்குன்னா எப்போ எந்த ஒர்க்கை எப்போ பண்ணணும், எது இம்பார்ட்டன்ட்ங்கிறதெல்லாம் டிசைட் பண்ணுறது இந்த ஹார்ட்வேர் செட்டப்பில் வரும். அப்புறம் எல்லா டிவைஸ் டிரைவரையும் லோட் பண்ணுறது. லினக்ஸில் வந்து இந்த ஹார்ட் டிஸ்க்கு டைரெக்டாக மவுண்ட் பண்ண முடியாது, அதுக்குன்னு ரூட் ஃபைல் சிஸ்டம்னு சொல்லுவாங்க லினக்ஸில். அதை பண்ணுறது இந்த ஓஎஸ் கர்னல் தான். Fifth stage, handing over to OS and user login. இதில் என்ன நடக்குன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து இந்த கர்னல் என்ன பண்ணும், ஒரு யூசருக்கு ஒரு ஸ்பேஸுங்கிற ஒரு டொமைன் மாதிரி, அதாவது அவங்களுடைய ஃபுல் ஏரியா, அவங்க லாகின் இன்ஃபர்மேஷன், அவங்களுடைய ஆப் எல்லாமே லான்ச் பண்ணும். லினக்ஸில் வந்து ஒரு ப்ராசஸ் ஐடி கிரியேட் ஆகும். எல்லா ப்ராசஸையும், அதாவது background process, networking, logging, GUI எல்லாத்தையும் இனிஷியலைஸ் பண்ணும். தேர்ட் ஸ்டெப் வந்து யூசருக்கு ஒரு லாகின் ஸ்க்ரீனை ப்ரெசென்ட் பண்ணும். விண்டோஸில் இதை பண்ணுறது வந்து winlogon.exங்கிற ஒரு சாஃப்ட்வேர். இது வந்து ஒரு ஸ்க்ரீனை ப்ரெசென்ட் பண்ணும். அந்த ஸ்க்ரீனில் அவங்க யூசரை நேம் டைப் பண்ணி பாஸ்வேர்டை டைப் பண்ணால் கரெக்டாக இருந்ததுன்னா உள்ளே அலோவ் பண்ணும், இல்லைன்னா ரெஃப்யூஸ் பண்ணிடும். லினக்ஸில் வந்து லாகின் ஸ்க்ரீனும் வரலாம், இல்லை ஒரு ப்ராம்ப்ட் மாதிரி user ID, enter your user ID, enter your பாஸ்வேர்டுன்னு வரலாம். அது சக்ஸஸ் ஆச்சுன்னா உள்ளே போகும், இல்லைன்னா வெளியில் வந்துடும். ஃபோர்த், சக்ஸஸ்ஃபுல்லாக லாகின் ஆகிடுச்சுன்னா இது வந்து ஆப்ரேட்டிங் சிஸ்டம் ஃபுல் கண்ட்ரோல் எடுத்துரும். அது கண்ட்ரோல் எடுத்துச்சு எப்படிங்கிறது எப்படி தெரியும் என்னன்னா, அதோட ஒரு டெஸ்க்டாப்பு ஸ்க்ரீனை டிஸ்பிளே பண்ணும். இது லினக்ஸோட டெஸ்க்டாப் ஸ்க்ரீன், இல்லை இமேஜ் எல்லாம் மாற்றிக்கலாம். இது Windows 11 desktop standard screen. இனி cold booting versus warm booting. Cold பூட்டிங்கிறத heart பூட்டுன்னு சொல்லுவாங்க, வார்ம் பூட்டிங்கிறத சாஃப்ட் பூட்டுன்னு சொல்லுவாங்க. கோல்டு பூட்டிங்கில் என்ன பண்ணுவோம்னா பவர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ரீசெட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுவோம். அதாவது கம்ப்ளீட்டாக நான் சொன்ன எல்லா 5 ஸ்டேஜஸும் நடக்கும். வார்ம் பூட்டிங்கில் அப்படி இல்லை, ரீசெட் பட்டன் இருக்கும். இல்லை என்னென்னா சாஃப்ட்வேர்லேயே கண்ட்ரோல் ஆல் டெலிட் போட்டு ரீஸ்டார்ட் கம்ப்யூட்டர் கொடுத்தீங்கன்னா அது ரீஸ்டார்ட் பண்ணும். இது வந்து பவர் போஸ்ட், அதாவது பவர் ஆன் செல்ஃப் டெஸ்ட் எல்லாம் கண்டக்ட் பண்ணாது. டைரெக்டாக சாஃப்ட்வேரு, சர்வீசஸ், டிவைஸ் டிரைவர் எல்லாம் லோட் பண்ணி கண்ட்ரோலுக்கு திருப்பியும் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் கண்ட்ரோல் எடுத்துரும்.